ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee naan kadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ராகவ் மேலே அபி ரொம்பவுமே பாசம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராகவும் அபி மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. இன்னைக்கான ப்ரொமோவில் கூட பார்த்தோம் அப்படின்னாக்க ராகவ் அபியை வந்து ஜெயிலில் போய் சந்திக்கும் போது இன்னைக்குள்ளார நான் உன்னை வெளியில் கொண்டு வரேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கண் கலங்கி அப்படியே கண் தண்ணி விடுறாரு. அது அபியோட கையில் பட்டதுமே அபியும் அப்படியே எமோஷனல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கடைக்கு யாரெல்லாம் வந்தாங்கன்னு சொல்லும்போது சிசிடிவி கேமராவை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் வந்து ஒரு நம்பரை மார்க் பண்ணுறாரு. கண்டிப்பாக இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு தெரிஞ்சது தான். ஏற்கனவே ராகவுக்கு வந்த எல்லா பிரச்சனையிலையும் இருந்து அபி காப்பாற்றிருக்காங்க. ராகவ் வந்து இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் முரளி வந்து எல்லா தில்லாலங்கடி வேலையும் பண்ணி குரல் மாற்றி பேசி அப்படி தான் செஞ்சிருக்கிறதுனால இந்த பிரச்சனையிலையும் பார்த்தா முரளி மாட்ட போகிறதில்ல. ஏற்கனவே நம்ம பேசியிருந்த மாதிரி, அதாவது தெலுங்கு வெர்ஷனை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்போ அந்த ப்ரெஷர் மாத்திரையை மாற்றி வச்சாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வேளை நடந்துச்சு அப்படின்னாக்கா ராகவுக்கு வந்து கா அதாவது நடக்க முடியாமல் கால்லாம் வராமல் அந்த மாதிரி உட்காந்துருவார். அப்படி இல்லைன்னா இப்போ ஆகாசை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வந்து அந்த ஸ்போர்ட்ஸு, அதாவது க பைக் ரேஸ் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு க விஷயத்தை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா இப்போ முரளி வந்து ஆகாசுக்கு எதுவும் நடக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா அணுக்கு வந்து எல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி பண்ணி, அதாவது பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்கிற வாய் திறந்து சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது இதுக்குள்ளார நிறைய ஸ்டோரியை உள்ளுக்குள்ளார ஒன்று ஒன்றா வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ எப்படி பார்த்தாலும் அடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி என்ன அப்படின்னா அபியை வந்து எந்த தப்பும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஜெயிலிருந்து வெளியில் கொண்டு வரணும். அதுக்கு ராகவ் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதான். அது இந்த வாரத்துக்கான ஃபுல் ஸ்டோரியாக இருக்குமா, இல்லை நாளைய மறுநாளுக்குள்ளார முடிச்சுட்டு ஃப்ரைடே எபிசோட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக அடுத்த வாரத்துக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கோட வந்து நமக்கு முடிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கான ப்ரொமோவில் கூட பெருசாக வந்து அடுத்த வாரத்துக்கான, அதாவது அடுத்து வர ஸ்டோரியை வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி எதுவும் நமக்கு கொடுக்கல. அதாவது இப்போதைக்கு நடந்திருக்க விஷயத்தை தான் ஸ்டோரியாக கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இப்போ ராகவுக்கு அபி மேலே ரொம்பவுமே பாசம் அதிகமாகிட்டு இருக்கு. அதே போல் அபிக்கும் ராகவ் மேலே பாசம் அதிகமாகிட்டு இருக்கு. இதுக்கிடையில் முரளி வந்து நான் வந்து உன்னை ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்காக உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கும் சரி ராகவை கொல்றதுக்கும் நான் தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் முரளி மென்டல் தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்க்க சகிக்காது, இப்போல்லாம் தாடி மீசையெல்லாம் தாடியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு மாதிரி என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் முரளி பண்ணுற எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனால் எல்லாரும் இப்போ அஞ்சலிக்காகவும் அஞ்சலி வயிற்றுல இருக்க பாப்பாக்காக தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறனால ஸ்டோரி அடுத்தடுத்து இதே மாதிரி எமோஷனல் பிளாக்மெயிலில் தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.